வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். தாம்பத்தியம் தொடர்பான சந்தேகம் சில பேர் கேக்குறாங்க. ஆண்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனைவி தாம்பத்தியத்துக்கு அப்புறம் திருப்தி ஆயிட்டாங்களா இல்லையா? அதாவது கணவன் மனைவி சேர்ந்து தாம்பத்தியம் பண்றாங்க, ஆண் திருப்தி ஆயிடுறாரு, ஆனா மனைவி ஆயிட்டாங்களா இல்லையா? இல்ல அவங்க இன்னும் ஆகலைன்னா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறாங்க. ஒரு 4 விஷயம் சொல்றேன். இந்த 4 வச்சு நீங்க கண்டுபிடிச்சிடலாம் இவங்க வந்து தாம்பத்தியம் திருப்தி ஆயிட்டாங்களே ஆகலையான்ட்டு. முதல் விஷயம், அவங்க தாம்பத்தியம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க மைண்ட் செட் வந்துட்டா உடம்பு உஷ்ணம் குறைஞ்சிரும், இல்லைன்னா உடம்பு சூடா இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கை கால்லாம் ஒரு நடுக்கம் பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அந்த தாம்பத்திய உணர்வு இருக்கும்போது அந்த வைப்ரேஷன் இருக்கும். மூணாவது விஷயம், நீங்க அவங்க மேல படுத்து தாம்பத்தியம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க எந்திரிக்க ட்ரை பண்ணா விட மாட்டாங்க. அவங்களுக்கு முடியாம இருந்தா விட மாட்டாங்க, அமுக்க ட்ரை பண்ணுவாங்க. இல்ல சில நேரம் அவங்க மேல உட்காந்து தாம்பத்தியம் பண்ணா அவ்வளவு ஈஸியா எந்திரிக்க மாட்டாங்க. இந்த 3 விஷயம். நான்காவது என்னன்னா, சில மனைவிமார்கள் ஓப்பனா சொல்லுவாங்க, நான் இன்னும் திருப்தி ஆகல செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி ஒரு 3-4 சிம்டம்ஸ் இருக்கு. இதை நீங்க கண்டுபிடிச்சு மனைவியை திருப்தி படுத்தினால்தான் அவங்களுக்கு இந்த திருப்தி ஆகும். ஏன்னா பெரும்பாலும் ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு தாம்பத்திய உணர்வு முடிஞ்சிருச்சு, அந்த விந்து வெளில வந்துருச்சுன்னா உடனே எந்திரிச்சு போயிடுறாங்க. அது தவறு. மனைவிக்கு ஆயிருச்சா இல்லையான்னு பார்க்கணும், எவ்வளவு டைமிங் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க உடம்ப தயார் பண்ணி அந்த நீண்ட நேரம் அவங்களுக்கு ஒத்துழைக்கணும். இதுதான் சரியான தாம்பத்தியம்.